இன்புற்றிருக்க. இறையன்பு அவர்கள் எழுதிய அழகானதொரு புத்தகம். நிரந்தரமாகுமா நம்ம நிம்மதி? இளமையின் சின்னம் மகிழ்ச்சி, கொண்டாட்டம் அதன் முகவரி, குதூகலம் அதன் அடையாளம். மகிழ்ச்சியுடன் இருக்கிற அனைவருமே இளமையாக இருப்பதாக அறியப்படுகிறார்கள். மகிழ்ச்சியே மானுட வாழ்வின் இலக்கு. அதனால்தான் அவலட்சணமாக இருப்பவர்கள் கூட சிரிக்கும்போது அழகாகி விடுகிறார்கள். உலக அழகிகள் கூட அழும்போது அழுகினியாகி விடுகிறார்கள். ஆன்மீகம் என்பது மகிழ்ச்சியாய் இருப்பதுதான். ஒவ்வொரு நொடியும் மகிழ்ச்சியை பூசிக்கொண்டு பாதங்கள் பூமி மீது படாதவாறு புன்னகையோடு துள்ளி கொண்டிருக்கும் அத்தனை பேரும் இறையருள் பெற்றவர்களாக வலம் வருபவர்களே. நாமும் நம்ம சுற்றியுள்ளவர்களும் இன்புற்றிருக்கும் போது எண்ணங்கள் அனைத்தும் உதிர மனம் ஒரு நொடி மறைந்து விடுகிறதே, அதுவே தியானம். அந்த கணத்தில் இறைமையை தொட்டுவிட்ட உணர்வில் விழிகள் இரண்டும் மின்னுகின்றனவே, அதுவே மெஞ்ஞானம். அதை நீட்டிக்க செய்யும் உபாயமே ஆன்மீகம். இளமையின் இலக்கணம் இன்புற்றிருத்தலே. இன்புற்றிருக்கும் நொடியில் வயோதிகர்கள் கூட இளமையால் வருடப்படுகிறார்களே. இருபத்தி நாலு மணி நேரமும் இன்புற்றிருக்க முடிபவன் மட்டுமே ஆன்மீகவாதி. அது சாத்தியமா? சாத்தியமா? சத்தியமாக சாத்தியமா என்பது நம் ஒவ்வொருக்குள்ளும் பிறக்கின்ற ஒரு கேள்வி. நமது மகிழ்ச்சி சில நொடிகளுக்கு கூட நீடிப்பதில்லையே என்கின்ற வருத்தம் நமக்கு. பல நேரங்களில் நம் மகிழ்ச்சியை கூட வெளியே காட்டிக்கொள்ள பயம். எங்கே அடுத்தவர்கள் வயிறு எரிந்து அந்த அனலில் நம் ஆனந்தம் ஆவியாகி விடுமோ என்கின்ற அச்சம். இந்த மகிழ்ச்சி நீடிக்குமா என்கின்ற தயக்கம். அடுத்த நொடியே ஏதேனும் அசம்பாவிதம் நடந்துவிடுமோ என்ற நடுக்கம். இந்த தெரி இந்த தெளிவின்மையின் காரணம் எளிது. நாம் மகிழ்ச்சியாக எண்ணிக்கொண்டிருப்பவையும் வெற்றியாக கருதி கொண்டிருப்பவையும் உண்மையானவை அல்லவே. நமது மகிழ்ச்சி மற்றவர்களின் இதயங்களிலும் இனிப்பு தடவ முடிந்தால் அதுவே உண்மையான மகிழ்ச்சி. நமது வெற்றி எப்போது அடுத்தவர்களின் தலையையும் நிமிரச் செய்கிறதோ அதுதான் உண்மையான வெற்றி. இளைஞர்களாக இருக்கும்போது ஒவ்வொரு களியாட்டத்துக்கு பிறகும் சோகம் கவ்விக்கொள்வதற்கு காரணம் அது நியாயமான இன்பம் அல்ல என்பதுதான். இரவல் இன்பம் நொடியில் மறையும். உம் அந்த நிமிடம் மட்டும் புலன்களுக்கு புத்துணர்வு புகட்டுவது சிற்றின்பம். எல்லா நேரமும் நினைந்து நினைந்து இன்புற்றிருக்கும் போது மகிழ மகிழ்ச்சியை இன்னும் பல மடங்கு பெருகச் செய்வது பேரின்பம். சிற்றின்பம் அடுத்தவர்கள் மூலமாக வருவதால் பழங்களை மொய்க்கும் ஈக்களாக இருந்து விடுகின்றது பேரின்பம். உள்மையத்துள் நிகழ்வதால் மாம்பழத்துக்கு உள்ளே இருக்கும் வண்டாக வளர்கிறது. பேரின்ப அதிர்வுகள் அனைவரையும் மகிழ்ச்சிக்குள்ளாக்கும் ஆனந்த வட்டத்தை ஏற்படுத்தி விடுகின்றன.
மனத்தை உருக்கும் சம்பவம் ஒன்று. புகை வண்டியில் ஒருவர் பயணித்துக் கொண்டிருந்தார். அடுத்த நிலையத்தில் இருபது சிப்பாய்கள் ஏறினர். அவர்களிடம் பேச்சு கொடுத்த போது இன்னும் எட்டு மணி நேரம் அவர்கள் பயணிக்க வேண்டும் என்ற தகவல் தெரிந்தது. நிச்சயமற்ற வாழ்க்கை, ஒவ்வொரு நொடியுமே ஆபத்தை நோக்கிய வாழ்க்கை பயணம். நமக்காக நாட்டை காக்க துன்பப்படும் அவர்களின் முகங்களை எல்லாம் பார்த்ததுமே அவர்களுக்குள் ஈரம் சுரந்தது. அவருக்குள் ஈரம் சுரந்தது. இரண்டு மணி நேரம் கழித்து சாப்பாட்டுக்கு ஆர்டர் எடுப்பவர் வந்தார். நல்ல வெயில் நேரம். அந்த ஜவான்கள் அதற்கு முன்பு எங்கு சாப்பிட்டார்களோ தெரியாது. ஆர்டர் எடுப்பவரிடம் ஒரு சாப்பாடு எவ்வளவு என்று சிப்பாய் ஒருவர் கேட்டார். ஒரு சாப்பாடு ஐம்பது ரூபாய் என்று தெரிந்ததும் அந்த ஜவான் நீட்டிய கையை மடக்கி கொண்டார். இதை பார்த்த நண்பர் உடனே ஆயிரம் ரூபாய் நோட்டை எடுத்து கொடுத்து அவர்கள் அனைவருக்கும் சாப்பாடு கொடுக்கும்படி சொன்னார். அவர்கள் அனைவரும் முதலில் மறுத்தனர். அவர்கள் ஒப்புக்கொள்ள வைக்க பெரிய போராட்டமே நடத்த வேண்டியிருந்தது. சாப்பிட்டு முடித்ததும் அவர்கள் அனைவரும் முகத்திலும் பரிஸ் பசியாறிய திருப்தி இருந்தது. நண்பர் இறங்கிய இறங்க வேண்டிய இடம் வந்தது. பையை எடுத்துக்கொண்டு படியை நோக்கி சென்றபோது வேறொருவர் அவரை நோக்கி வந்தார். கனிவுடன் சிரித்தவாறு என் பங்காக வைத்து கொள்ளுங்கள் என்று ஐநூறு ரூபாய் கொடுத்தார். கருணையோடு முன்வந்து இந்த நல்ல காரியத்தை செய்த உங்களுக்கு என் நன்றி என்று கூறிவிட்டு சென்றார். இன்னொருவர் என் பங்கு என்று நூறு ரூபாய் கொடுத்தார். இப்படி நிமிடத்தில் இரண்டாயிரம் ரூபாய் சேர்ந்து விட்டது. அதையும் அந்த சிப்பாய்களிடமே வற்புறுத்தி கொடுத்துவிட்டு திருப்தியுடன் இறங்கினார் அவர். அன்று முழுவதும் அவர் மனம் ஆனந்தத்தில் திளைத்தது தெரியுமா? அந்த நொடியோடு கழிந்து விடுகின்ற சுகமல்ல அது. வாழ்நாள் முழுவதும் நீட்டித்திருக்கும் மகிழ்ச்சி அல்லவா அது. ஒரு நல்ல செயல் தொடர் சங்கிலியாக மகிழ்ச்சி அதிர்வுகளை ஏற்படுத்துவதற்கு உருகிய எண்ணங்கள் என்கின்ற ஆங்கில இதழில் வெளிவந்த இந்த சம்பவமே சாட்சி. பலருக்கு செய்ய வேண்டும் என்கின்ற ஆர்வம் இருக்கிறது. ஆனால் எங்கிருந்து தொடங்குவது, யார் தொடங்குவது என்கின்ற தயக்கமே தடையாக இருக்கிறது. அடுத்தவர் முன்வந்தால் அவர்கள் ஊக்கத்துடன் அது விடையாக இருக்கின்றது. பல அருவியாக இருப்பார்கள், சிலர் மட்டுமே எல்லோருக்கும் தாகம் தணிக்கும் குழாயாக மாறுகிறார்கள். அப்படி முன் வருகின்றவர்கள் தலைமை பண்புடன் திகழ்ந்து தீப்பந்தம் எரிய ஒரு பொறியாக விளங்குகின்றனர். அவர்களது வாழ்க்கை அடுத்தவர்களுக்கு பாட புத்தகமாகிறது. நமது எண்ணத்தால், சொற்களால், செயல்களால் ஏற்படுகின்ற உன்னத உணர்வே உண்மை இன்பம். அப்படிப்பட்டவர்கள் அப்படிப்பட்டவர்களின் அருகில் இருப்பவர்களும் இன்பமயமாகத்தான் ஆகிவிடுகிறார்கள். லட்சுமணனிடம் ஸ்ரீராமனின் மாண்பை பற்றி ஒரு பகல் பழகினால் உயிரையும் ஈவரால் என்று சீதை குறிப்பிடுவதாக கம்பர் எழுதுகிறார். ஒரு முறை ராமனுடன் பழகுகிறவர்கள் தங்கள் உயிரையும் அவருக்காக தருவார்கள் என்று ராமனுடைய இயல்பு. நம்மோடு பழகியவர்கள் நமக்காக உருகி அன்பு செலுத்துவதே மிகப்பெரிய வெற்றி அல்லவா?
பெரும்பாலான சாதனையாளர்களுக்கு நல்ல நண்பர்கள் இருப்பது இல்லவே இல்லை. அதை போலவே மிக அழகாக அழகாக இருப்பவர்களுக்கு நல்ல தோழிகளும் கிடைப்பதில்லை. நண்பர்களுக்காக கூட நேரத்தை ஒதுக்க முடியாமல் சுய முன்னேற்றத்திலேயே முழுகி சாதனை புரிகின்ற பலருக்கு நட்பை காட்டிலும் மிகப்பெரிய சாதனை ஏதுமில்லை என்கின்ற விஷயம் ஏனோ புரிவதில்லை. உணவால் உடையால் வருவது இன்பம், பதவியால் வருவது இன்பம், புகழால் வருவது மட்டுமே பெருமை, சொத்தால் வருவது மட்டுமே பாதுகாப்பு என்கின்ற நினைக்கின்ற பலர் அவற்றை அடைந்ததும் மனத்தில் இருக்கும் வெறுமையை உணர்ந்து வறியவர்களாகவே வாழ்கின்றனர். பணக்காரர்கள் பலர் சம்பாதித்ததில் திருப்தியடைந்திருந்தால் அவர்கள் தொடர்ந்து பொருள் தேடும் முயற்சியை நிறுத்தியிருக்க வேண்டுமே. மகிழ்ச்சி என்பது தழும்புவதாக இருக்க வேண்டும், ஒழுகுவதாக இருக்கக்கூடாது. அந்த மகிழ்ச்சியை நிரந்தரமாக்குவது எப்படி? விடை காண முயல்வோம் வாருங்கள். அனைத்து குவளையும் நிரம்பட்டும். மகிழ்ச்சி சுயநலமாக இருக்கும்போது சுருங்கி விடுகிறது. அது சுற்றுப்புற நலமாக மாறும்போது சுடர்விடுகிறது. அதனால்தான் பகிர்ந்து கொள்ளும்போது ஆனந்தம் அதிகமாகிறது. அதன் அதிர்வலைகள் அருகில் இருக்கும் அனைவரையும் தென்றலாக தவழ்ந்து தாளாட்டுகின்றன. மகிழ்ச்சியாக இருக்க காரணங்கள் தேவையில்லை. துக்கமாக இருப்பதற்குத்தான் தொல்லைகள் துணைக்கு தேவைப்படுகின்றன. ஆனந்தத்துக்கு வரப்புகளும் இல்லை, வரம்புகளும் இல்லை. மின்னஞ்சலில் வந்த சம்பவம் ஒன்று நினைவுக்கு வருகிறது. ஆசிரியர் ஒருவர் பள்ளி இறுதி நாளன்று மாணவர்களுக்கு பிரியாவிடை கொடுக்க முடிவு செய்தார். ஒவ்வொருவரையும் அழைத்து அவர் சட்டையில் நீ என் வாழ்க்கையில் இனிமையை ஏற்படுத்தினாய் என்று வாசகம் கொண்ட பேட்சை அணிவித்தார். தவிர ஒவ்வொருவரின் கையிலும் அதுபோல் இன்னும் மூன்று பேட்சுகளை கொடுத்து அனுப்பினார். ஆசிரியை தங்களை இவ்வளவு தூரம் மகிழ் மதித்திருக்கிறார் என்பதை நினைக்கும் போதே மாணவர்கள் மனத்தில் மகிழ்ச்சி மத்தளமிட்டது. அவர்களில் ஒருவன் அந்த பேச்சுக்களை எப்படி பயன்படுத்துவது என்று தீவிரமாக யோசித்தான். அவனது ப்ராஜெக்ட் பணிக்காக உதவிய தொழிற்சாலையின் இளநிலை அதிகாரிக்கு அதை தருவது என முடிவு செய்தான். உடனே ஓடிச் சென்று அவரது சட்டையில் அதை அணிவித்த போது அவருக்கு பெரிய ஆச்சரியம். மீதமிருந்த இரண்டு பேச்சுக்களையும் அவரிடமே கொடுத்துவிட்டு திரும்பினான் அந்த மாணவன். இளநிலை அதிகாரிக்கு அந்த இரண்டு பேச்சுக்களை என்ன செய்வது என்று குழப்பம். எப்போது பார்த்தாலும் தன்னிடம் சிடுசிடுவென இருக்கும் மேலாளரிடம் சென்று அவரது சட்டையில் ஒன்றை அணிவித்தார். நம்மிடம் கடுமை காட்டுபவர்களுக்கும் சலாம் போட்டு சமரசம் செய்து கொள்வதைப் போல மீதமிருந்த ஒரு பேச்சை மேலாளரிடமே கொடுத்துவிட்டு வந்தாய்.
அந்த மேலாளர் வெகு நேரம் இதை யாருக்கு அணிவிப்பது என யோசித்தார். தான் அதிக நேரம் ஒதுக்காத தன் மகனுக்கு இதை கொடுத்து சமாதானப்படுத்துவது என முடிவு செய்தார். அன்றிரவு வீடு திரும்புவதற்கு நேரமாகி போனது. மேல் மாடியில் மகனின் அறையில் விளக்கு எரிந்து கொண்டிருந்தது. கண்டு அதிசயித்து போனார். இவர் வீட்டுக்கு செல்வதற்குள் தூங்கி விடுவதுதான் மகனது வழக்கம். இன்றைக்கு இவ்வளவு நேரம் விழித்து கொண்டிருக்கிறானே என வியப்புற்றவராய் அவனை கீழே வரும்படி அழைத்தார். களைப்புடனும் சோகத்துடனும் அவன் இறங்கி வந்தான். நீ என் வாழ்வில் இனிமையை ஏற்படுத்தினாய் என்கின்ற அந்த பேட்சை அவன் நெற்றியில் முத்தமிட்டவாறே அணிவித்தார் அப்பா. உடனே அவன் ஓவென்று அழுதான். அவன் கண்களில் தாரை தாரையாக கண்ணீர். அவருக்கு புரியவில்லை. மகன் மகிழ்வான் என நினைத்தால் அழுகிறானே என்று அதிர்ச்சி. சிறிது நேரம் கழித்து அவன் சொன்னான், அப்பா, நீங்கள் எனக்காக நேரம் ஒதுக்குவதே இல்லை. அதனால் உங்களுக்கு என் மீது அக்கறையே இல்லை என்றுதான் இதுநாள் வரை நான் நினைத்திருந்தேன். உங்களுக்கு என்னை விட உங்கள் அலுவலகமே பெரிது. அதனால்தான் என்னுடன் ஒரு மணி நேரம் கூட மகிழ்ச்சியாக கழிப்பதில்லை என்று வருத்தப்பட்டேன். இனி நான் வாழ்ந்து என்ன பயன் என்று கருதி தற்கொலை செய்து கொள்ளலாம் என்று துணிந்தேன். அது குறித்து தான் இவ்வளவு நேரம் ஒரு கடிதம் எழுதி கொண்டிருந்தேன். என்னுடைய எண்ணம் எவ்வளவு தவறானது என்று நீங்கள் உணர்த்தி விட்டீர்கள் அப்பா. நல்ல வேளை கடவுள் என்னை காப்பாற்றினார். உங்கள் அன்பு எனக்கு புரிந்தது. மேலாளருக்கு தனது தவறு புரிந்தது. இத்தனை நாள் அலுவலகம் அலுவலகம் என்று கட்டிக்கொண்டு மகனை உதாசீனப்படுத்தி விட்டோமே. அலுவலக இலக்குகள் தான் பிரதானம் என்று கீழே பணிபுரிபவர்களிடம் எல்லாம் கடுமையாக நடந்து கொண்டோமே. இது எவ்வளவு பெரிய தவறு. அந்த இளநிலை அதிகாரியை உட்காரக்கூட இதுவரை அனுமதித்ததில்லையே. ஆனாலும் அவர் நமக்கு இப்படி ஒரு பேச்சை கொடுத்தாரே. அதன் மூலம் நம் மகனின் உயிரை காப்பாற்றினோமே என்று நினைத்தார். அலுவலகத்தில் எத்தனை பணிகள் இருந்தாலும் மகனுக்காக குடும்பத்துக்காக நேரம் ஒதுக்குவதும் அவசியம் என்பதை உணர்ந்தார். பணியாளர்களிடம் மென்மையாக நடப்பது என்றும் முடிவு செய்தார். அன்று முதல் அவர் புதிய மனிதரானார். அந்த இளநிலை அதிகாரியும் நம்மிடம் உதவி கேட்டு வந்த மாணவனுக்கு நாம் ஒன்றும் பெரிதாக உதவவில்லையே, வேண்டா வெறுப்பு வெறுப்பாகத்தானே நாம் வழிகாட்டினோம். ஆனால் அந்த மாணவன் நம்மை நேசித்த நேசித்திருக்கிறானே. அடுத்த வருடத்திலிருந்து நிறைய மாணவர்களுக்கு அன்புடன் அனைத்து விவரங்களையும் விளக்கமாக சொல்லிக் கொடுத்து வழிகாட்ட வேண்டும் என சங்கல்பம் செய்து கொண்டார்.
அந்த மாணவன் மட்டுமென்ன, நம் ஆசிரியை பாடம் நடத்தும்போது எத்தனை இடைஞ்சல்கள் செய்திருப்போம். அவற்றையெல்லாம் கடந்து நம் மீது கருணையுடன் நடந்திருக்கிறாரே, இனி எல்லா ஆசிரியர்களிடமும் பணிவுடனும் பண்புடனும் நடக்க வேண்டும் என்று உறுதி எடுத்து கொண்டான். அவன் மட்டுமல்ல, அத்தனை மாணவர்களும் அன்று அதையே சிந்தித்தனர். ஒரு சின்ன வாசகம் எத்தனை மாற்றங்களை ஏற்படுத்த முடியும் என்பதற்கு இந்த சம்பவம் ஒரு உதாரணம். நம்மை சுற்றி இருப்பவர்கள் அனைவரையும் முழு மனதுடன் ஒரு பணியில் ஈடுபடுத்துவது வெற்றியை பெற்றுத்தரும். ஹார்வர்ட் மேலாண்மை பல்கலைக்கழகம் நடத்திய ஆராய்ச்சியில் முக்கியமான செய்தி ஒன்றை கண்டுபிடித்தனர். ஒருவரிடம் அவருடைய மேலதிகாரி உயர்ந்த எதிர்பார்ப்புகள் எதிர்பார்ப்புகளை வைத்திருந்தால் அவர் அதை நிச்சயம் நிறைவேற்றியே தீருவார் என்பதுதான் அவர்கள் கண்டுபிடித்த முடிவு. ஒரு ஆசிரியர் மாணவரிடம் நூறு மதிப்பெண்கள் பெறுவான் என்கின்ற எதிர்பார்ப்பை ஏற்படுத்தினால் அந்த மாணவன் உந்து சக்தியுடன் செயல்பட்டு அந்த இலக்கை அடைவான். ஆகவே தொடக்க பள்ளியில் பணியாற்றும் ஆசிரியர்கள் எதிர்மறையான சிந்தனை உடையவர்களாக இருக்கக்கூடவே கூடாது. அவர்கள் நினைத்தால் மிக சாதாரண மாணவரையும் உற்சாகப்படுத்தி சாதனை மாணவர்களாக உருவாக்க முடியும். அவர்களுக்கு ஒளிந்து கொண்டிருக்கும் ஆற்றலை வெளிக்கொண்டு வந்து பிரகாசிக்க செய்ய முடியும். இதற்கு பிக்மேலியன் தத்துவம் என்று பெயர். பிக்மேலியன் தத்துவம் என்று பெயர். நாம் யாரை எப்படி நடத்துகிறோம் என்பதை பொறுத்தே அவர்களின் நடத்தையும் மாறுகின்றது. அதே போல சில மேலதிகாரிகள் தங்களுக்குள் கீழே பணியாற்றுபவர்கள் நிச்சயம் தோற்று போகும்படி பார்த்து கொள்வர். மிகச்சிறந்த திறமையாளர்கள் கூட அப்படிப்பட்டவர்களிடம் பணியாற்றும் போது தன்னம்பிக்கையை இழந்து தவிடுபொடியாகி விடுகிறார்கள். நமது அணுகுமுறை மற்றவர்கள் மீது ஏற்படுத்துகின்ற தாக்கம் அலாதியானது. இளைஞர்கள் தன்னம்பிக்கையை இழக்காமல் பணியாற்றும் போது அவர்களுக்கு இரண்டு கைகள் அல்ல, தேவைப்பட்டால் இருபதாயிரம் கரங்கள் கூட முளைத்துவிடும். மகிழ்ச்சி என்பதை மிகப்பெரிய இலக்கை நோக்கிய கேள்வி வேள்வியாக ஆக்கிக்கொள்ள வேண்டியதில்லை. அப்புறம் இலக்கை அடைந்துவிட்டு என்ன செய்வது என்று தெரியாமல் தவிக்க நேரிடும். ஆனந்தம் என்பது ஒரு பயணம். ஒவ்வொரு நொடியையும் முகத்தில் வீசும் குளிர்ந்த காற்றால் புத்துணர்ச்சியுடன் புதுப்பித்து கொள்ளும் ஒரு விளையாட்டு. அதை விபரீதமாக்கி கொள்ளாமல் வேடிக்கையாக்கி கொள்பவர்களே நிரந்தரமான மகிழ்ச்சிக்கு வித்திடுபவர்கள். மகிழ்ச்சி காற்றை போன்றது என்பதை புரிந்து கொண்டு அதை அடைக்காமல் தவழ்வதற்கு தம்மால் ஆனதை செய்வார்கள் அவர்கள். நன்றி, வணக்கம்.